அவங்க அவங்க வீட்டு வீட்டுக்கு அவங்க அவங்க தான் பேசணும்.
ஆமா.
நான் கூத்தாட்டு போய் வீட்டில் படுத்துக்கிறேன்.
சரி.
எங்கள் ஊர் தான் கூத்து.
ஆ
கூத்தாட்டு நைட்டுக்கெல்லாம் உட்காந்து கூத்து பார்த்தேன். என் பொண்டாட்டி எதுக்குற நம்ம வீட்டுக்காரர் பப்னா சார் அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு போய் அவ்வளோ வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆமா. உட்காந்துடு. ஆ சரி.
நானும் வேச நானும் வேஷம் வச்சு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு நல்லா கொட்டை தூங்கி நடக்கிறேன்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி சேர லப்பர் கூட எடுத்துட்டு கொயா வாடி போறேன் தண்ணி பிடிக்கிறதுக்கு.
ஏன் சீதனத்தை கொண்டு போய் தண்ணீர் ஏன்டா டேய், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணல அப்புறம் கூட சீதனமா கொடுக்குறாங்க.
அவங்க அம்மா வீடு கொடுத்து சேர்த்தணும். லப்பர் கூட கூட பெரிய பணக்கார வீட்டு குடும்பங்க.
கேளுங்கப்பா, பணக்கார குடும்பம்,
அந்த பிளாஸ்டிக் குடம் தான் கொடுத்தாங்க அவங்க.
பணக்கார குடும்பம் பிளாஸ்டிக் குடம் கொடுத்தாங்க.
ஆ ஏதோ அவங்க கொடுத்தாங்க, வரதாச்சுல கொடுத்தாங்க தான்.
ம் சரி.
இப்போ அந்த குடம் எடுத்துட்டு கொயா வாட்டி போறா.
ஆ ஆமா.
என் பொண்டாட்டி முன்னாடி நாலு பொம்பளைங்க தண்ணி பிடிக்கிறாங்க.
ஆ
நாலு பேர் நீங்க தண்ணி பிடிக்கல, உங்க வேலை தான் நீங்க பார்க்கணும்.
ஆமா.
ஊருக்கு அது உங்களுக்கு தேவையா?
தேவையா?
என் பொண்டாட்டி போய் குடம் வச்சு நாங்கள் நின்றெல்லாம் நிக்கலையா?
ஆ
ஏன்டி ஊழ முக்கி ஊழ முக்கி
என்னடா உன் மனைவி பேர் என்ன?
லட்சுமி.
லட்சுமி. ஊழ முக்கின்ற
அது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் லட்சுமி.
தாய் தந்தை வைத்த பேர் லட்சுமி.
ஜாதகம் பார்த்து வச்சாங்க.
ஜாதகம் பார்த்து வைத்தார்கள்.
ஆமா, எப்ப தாலி கட்டி என் வீட்டுக்கு வந்தாலும் நான் அவளை செல்லமா அன்பா பாசமா கூப்பிடணும்ல, ஊழ முக்கின்னு வச்சுக்கினேன்.
உன் வீட்டிற்கு வந்தாலும் என்ன பேரு? நீ ஊழமுக்கு நான் அவளை கூப்பிடுறேன்.
ஆமா,
உன் மனைவி உன்னை என்ன அழைக்கிறான்?
என் பொண்டாட்டியா?
ஆ ஆ
என் பேர் வந்து முன்சாமி. எங்க அப்பா அம்மா பேர் என் குலதெய்வ பேர் வச்சாங்க எங்க அப்பா அம்மா சேர்ந்து.
சரி. ஆ
என் பொண்டாட்டி என்ன அன்பா செல்லமா கூப்பிடணும்ல, அவளை என்ன பாசமா கூப்பிடுவா.
என்ன விட அழைப்பார்? என்னன்று?
சீவுக்காத மாமா.
ஊழமுக்கும் சீவுக்காதும் கரெக்டாக தங்குது
நான் கூத்துக்குன்னு பேக் மாட்டி கிளம்போது போயிட்டு வரேன்டி ஊழ மூக்கி சீவுக்காத மாமா பாய் டாட்டா சொல்லு.
ஆ அப்படின்னு சொல்லுவேன். ஆ
இவன் கொடை எடுத்துட்டு போய் நின்றால நிக்கலையோ அந்த நாலு பொம்பளைய ஏன்டி ஊழ மூக்கி ஊழ மூக்கி உங்க ஆம்பளை ஆம்பளையா இருப்பானா பொட்டியா இருப்பானா?
ஏ ஆ ஆ அப்படின்னு நாலு பெண்கள் பேசுகிறார்கள்.
நாலு பேர் அவளை கேட்கறாங்க.
சரி.
இத பாரு, பொம்பளை எந்த விஷயத்துல விட்டு கொடுப்பா, ஆம்பளை விஷயத்துல எவ்வளவு விட்டு கொடுக்க மாட்டான்.
ஆ ஆமா. தன் கணவனை எந்த விட்டு கொடுக்க மாட்டார் மனைவி.
எதுக்கு அந்த வார்த்தை கேட்கறீங்க?
ஆ ஆ ஆ ம்
என் வீட்டுக்காரர் உன்னை உங்களை நச்சரிச்சாரு சொல்லிட்டு நீங்க தண்ணி பிடிங்க அப்படி மாட்டி கேட்டா, இல்லடி ராத்திரிலாம் நான் கொடுத்தா கூத்து பார்த்தோம், உங்க வீட்டுக்காரர் போயிட்டு வெடி வெடி வெடியா உதவாங்கிறாரு, யாருமே திருப்பி அடிக்க மாட்டேன்றாரு, கோபமே வரமாட்டேன், உங்க வீட்டுக்காரர் ஆம்பளையா இருப்பாரா பொட்டியா இருப்பாரா?
ஆ உதவாங்கிறாரே. ஆ ஆ அப்படின்னு நாலு பொம்பளைங்க வந்து ஒரு மனைவி கேட்கிறார்.
சொன்ன உடனே தண்ணி கூட பிடிக்கலங்க.
சரி.
குடம் எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றா.
ஆ ஆ யாரியா?
நான் நல்லா கொட்டை தூக்கின்னு கிடக்குறேன். எடுத்து வந்து அடிச்சா பாரு, ஒட்ட செவுத்துக்கு நாலு பொலாக போச்சு.
ஆஹா.
அது முன்னாடி ஓலமுக்கே ஏன்டி உங்க அம்மா ஒரு கூத்து சேதனாது அதை ஏன்டி ஓடிக்கிற அப்படின்னா நீ இனிமே கூத்துக்கு போவாத, கண்ட கண்ட சக்காலத்தால ஒரு வார்த்தை பேசுறான், நீ ராய்க்கெல்லாம் போயிட்டு போயிட்டு உதவாங்கறியா, உன்னை ஆம்பளையா பொட்டியான்னு கேட்கறாளுங்க, போவாதன்னா போவாதன்னு சொல்றான்.
ஆ ஆ ஆ ஏ ஐயோ. ஆ ஆ ஆ ஆ நானும் அதான் நாடகம் வேண்டாம் என்று வீட்டில் இருந்திருப்பேன் மனைவி சொல்லிக்க.
நீ என்ன என்ன பண்ணுவ? பொண்டாட்டி பேசி கேருன்னு.
ஆமா.
ஆடா பொண்டாட்டி பேசி கேட்கற பொட்டை பையா.
கடைசியில் நான் கொட்ட பையன். ஆ ஆ
நான் முடிவு பண்ணிட்டேன், நாலு பொம்பளைக்கு சேர்த்து நம்ம பொண்டாட்டி கழிச்ச மனுஷன் மாத்திட்டாங்க, நம்ம தான் இது முடிவு கட்டணும்.
ஆ ஆ ஆமா.
ஊழமுகி உங்க வீட்டுக்காரன கூத்துல அடிக்கிறாங்க, நீ வேணான்னு சொல்ற.
ஆ சரி.
என் கூத்துல நாங்க பதிமூணு பேரு, பன்ன பன்னெண்டு பேர் சொல்றேன், தோராயமா சொல்றேன், பன்னெண்டு பேரு, பன்னெண்டு பேர் ரெண்டு புறம்போக்கு விட்டுரு, மருந்தக்காரு பெட்டிக்காரு.
பதிமூணு பதினைந்து பேர். ஆ யார் அவன்?
அப்படி ஆட்டிக்கிட்டு அந்த பெஞ்சை ஓடிச்சிரு.
கொழும்பு கொழும்பு ஒட்டிடுவேன்.
கிளீனா ஏத்து வந்து அடிப்பாரு அவரு.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் என்ன அடிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒதுக்கிடு.
அடிக்க போறதில்லை. சரி, பத்து.
பன்னெண்டு ரெண்டு பைசா மீதி எத்தனைக்குது? நான் ஒதுக்கிடு, என்ன ஒதுக்கிடு, நான் வாங்குறவன்.
ஆ நீ வாங்குறவன் ஒன்பது.
மீதி எத்தனைக்குது? ஒன்பது பேர் சேர்ந்து உங்க வீட்டுக்காரன் அடிக்கிறாங்க பாரு, அவங்க தாண்டி பொட்ட பசங்க.
அடிக்கிறாங்க பாரு.
ஒன்பது பேர் உதவாயிட்டு வீட்டுக்கு வர்றேன் பாரு, நான் தாண்டி உண்மையான ஆம்பளை, உண்மையான வீரன், சாமர்த்தியக்காரன்.
ஆ பரவாயில்ல, இந்த ஒன்பது பேர்.
ஒன்பது பேர் ஒன்பது பேர் உத உதவாயிட்டு வீட்டுக்கு போறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
ஆ ஆ ஆ இப்படி உதப்பட்டு வந்துங்கிற மனைவி கிட்ட.
பத்து பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிற ஆம்பளை கிடையாது. எவ்வளோ ஒரு வீரனா இருந்தா சொல்றேன். அடி அடிமாட்டார் பண்ணிடுறேன், அடிமாட்டார்.
ஏய் ஏன் ஏன்
இவ்வளோ தொழிற்கும் நான் சொல்லியும் அவர் என்ன அடிச்சா என்ன ஒரு பொட்டை பையன் அவருக்கு தெரியாதா?
தோழா, கற்பகம் என்ற அற்புதமான சபை வந்திருக்கூடிய பேர்வழியா என்னாச்சே சேர்ந்தவன் ஏன் வந்திருக்கிறேன்?
ஆ சபை பேர் வையார் சேர்ந்தவர் வந்திருக்கிறேன்.
அப்படி விளக்கம்.
விளக்கம் வணங்கினேன்.
சபையை வணங்கினாயா? எப்பேருடைய சபை?
தெய்வீகமான சபை.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், அறுபத்தனாறு கலியம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு மனு சாஸ்திரத்தை கற்றுணர்ந்து ஆண்டவர்கள் தாண்டவர்கள் சபையை வழங்கினாயா?
ஆமா. சாஸ்திரம், புராணம், கல்யாணம், தத்துவம் கற்றுணர்ந்தே வணங்கினேன்.
என்ன கொடுத்தார்கள்? நான் யாரு?
ஆசீர்வாதம் கொடுத்தார்கள்.
என் குலம் என்ன?
சொல்லு. ஆ ஆ சொல்லு
ஏன் வந்திருக்கிறேன்? அப்படி விளக்கம் சொல்ல முடியா? நான் தாண்டவ ராயனிட தவத்தில் அவதரித்தேன். நான் தாண்டவ ராயனிட தவத்தில் அவதரித்தேன். நான் தவத்தில் அவதரித்தேன். நான் பெத்தனகை இந்த மைந்தன் நான் வந்தேன் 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 பாரி. நான் பெத்தனகை இந்த மைந்தன் வந்தேன் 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 பாரி. எனக்கு தங்க மகுடமொழி எங்கும் பரப்பரந்து எனக்கு எங்கும் பரப்பரந்து கல்லிகத்தமத்திரி தேவினா.
யா
ஆஹா எங்களுடைய நாடு
ஆ கள்ளிக்காடு.
கள்ளிக்காடு என்பது உங்களுடைய நாடு.
ஆமாம்.
இந்த கள்ளிக்காட்டை சிறப்பான முறையில் நீதி வழி தவறாமல் நேர்மையோடு பரிபாலனை செய்து விளக்க முடியாமல் பயிறு
ஆ நீதி வழி தவறாமல் நேர்மையோடு பயிர் செய்து முடிவிட. ஆ அதான் வணக்கம் சார்.
என்னடா பயிருக்கு நீதி நேர்மையோடு அரசாட்சி என் தந்தையுடைய பெயரோ பெத்தநாயக்கர்.
நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்யக்கூடிய ஆ நாயகன்.
என் தாயுடைய பேரனே
ஆ சொல்லுங்க.
என்னப்பா என்ன சைலன்ஸ்? என் தாயுடைய பேரும் குண்டச்சனுக்கிட்ட குணவதி.
ஆ குண்டச் என்கிற குணவதி.
என் பேரும்
அவங்க அம்மா பேரு முண்டுசி.
குணவதி. எங்க அம்மா பேரு.
ஏய் ஏமலே, அவங்க ஆத்தா பேர் குணவதிடா.
ஆகினாலே என்னுடைய பெயரோ கள்ளி காத்தார்.
ஆ ஆ
கள்ளி காத்தார்.
கல்வி காத்தான், கல்வி காத்தான். ஆ
என்னுடைய பெயர் கள்ளி காத்தார்.
ஆ
என்னுடைய பெயர். நான் எப்படி வருகிறேன்?
கல்வி காத்தான். எப்படி வரீங்க?
எனக்கு முத்து சட்டியில மாடி ரத்தின பணிகாலால பணிகாலால கள்ளி காத்தார் வந்து பேசுகிறேன். எப்படா
சைலண்ட் மாமா. அதான் அக்கா, நீ நீங்க ரெண்டு பேர் பேசுறது உங்க வீட்டு கதையா? அது சத்தியம் பண்ணுங்க. அந்த நாகத்தவன் மேல சத்தியம் பண்ணுங்க.
என்னண்ணே
நீங்க ரெண்டு பேர் பேசுறது உங்க வீட்டு கதைன்னு. உங்க மேல குறை கிடையாதுங்க. தப்பு இவங்க மேல குறை கிடையாதுண்ணா. பிறந்த லட்சணம் அப்படி, பிறந்த லட்சணம் அப்படி. இவங்க மேல தப்பு.
என்னடா?
இதே ஒரு ஆம்பளை குழந்தை பிறட்ட ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் நர்ஸ் அம்மா தான், நர்ஸ் அம்மா தான் வந்து வெளியே சொல்லுவாங்க. அப்பதான் தெரியும் ஆம்பளை புள்ள பிறந்துக்கிறது, புள்ள பிறந்துக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இதே ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கட்டும் ஹாஸ்பிட்டல்ல பதினோராவது வார்டு தெரிஞ்சு போடும்.
ஒரு பெண் குழந்தை பிறந்தார். ஏண்டா
லப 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 லபன்னு கத்திக்கிட்டே போறது. அதே வழிமுறை வந்து பாரு.
ஆகினால் யார் அழைத்ததாக செய்தி.
அம்மா அப்பா
இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
என்னமலா என்ன ஊர் இது? ஐயா ஊர் காலனி, ஐயா ஊர் காலனி, ஐயா ஊர் காலனி இருக்கிறோம்.
வாங்க.
தென்னாடுகள் நன்னாடு வந்திருக்க முடியாது.
ஆ
இந்த பதினேழு நாகத்தம்மன் உச்சமதி ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வருட தவறாமல் நமது நாடகத்தை வைத்திருக்க முடியாத இந்த விழா குழுவினர்கள் மதிப்பு மறியக்கூடிய பாசத்திற்குரிய காவல்துறை ஆய்வாளர் ஐயா பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றிகர வணக்கம் எடுத்துக் கொள்கிறோம்.
ஆமா ஆம் ஆ ஆ அண்ணன் பன்னீர்செல்வம் ஐயா. ஆ எடுத்துக்கொள்கிறோம்.
இந்த நிலையத்திலே பாறை பார்த்து இந்த பகுதியினுடைய சார்பாக இந்த கோவிலில் இருக்கிற தர்மகர்த்தா பிரதானக்கார மகளிர் குழு சங்கம் வருங்கால வாழைவிச்சங்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு கிராமத்தின் சார்பாக கை கொண்டு போய் ஐநூறு ரூபாய் கொடுத்து கொண்டாடுவார் கோவில் சார்பாக.
ஆ ஆ சார்பாக
அதே வண்ணமாக திருவண்ணாமலை மாவட்டம் லட்சுமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த என்னங்க பாலகிருஷ்ணன் சொல்லக்கூடிய அன்பர் எழுந்துள்ளி இந்த அடியவன் ரூபனை வாழ்த்து கை கொண்டு இருநூறு பிரகாசம்.
ஆ ஆ சேர்ந்து ஆ ஆம்
நமது பொன்னியம்மன் தெருக்குந்து மன்றத்தை வாழ்த்து கை கொண்டு ஒரு பிரகாசம். அன்னார் குடும்பத்தார் பல்லாண்டுகால வாழ்கிற மனதார வாழ்த்து நன்றி வணக்கம். நம்ம எங்கடா இருக்கிறோப்போ?
ஆ ஐயா ஒரு காலனி.
டேய் ஐயா ஊர்ல ஐயா நாயுடு காலனிடா. அடே அப்படி சொல்லு, பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாம், ஸ்கூல் படிச்சுக்கிறோம்.
பள்ளிக்கூடம் சொல்ல மாட்டேடா,
என் வாசி பிடிக்கிறது பையா. எங்கடா ஸ்கூல்ரா ஸ்கூலு?
கிளீனாக தெரிஞ்சு போவோம் வாட்ச் பண்ணி.
பள்ளிக்கூடம் சொல்லணும்.
ஆ பள்ளிக்கூடம்
டேய் நான் எப்படி போகிறேன்?
எப்படி பாருங்க.
நான் பாடக சாலை தானே விட்டு நான் பாடக சாலை தானே விட்டு.